எல்லாருமே அதிக அளவில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்றதுதான் எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வட் வரி, TIN என்கின்ற இந்த புதிய புதிய விடயங்கள் எல்லாமே வந்ததன் பின்னராக எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிவிடணும் இந்த நாட்டை விட்டு என்கின்ற எண்ணத்துல தான் எல்லாருமே இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த வெளிநாட்டுக்கு செல்ல வேணும் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்குமே கண்ணுக்கு முன்னால வார ரெண்டு நாடு அப்படின்னா லண்டன், கனடா, இதுக்கு தான் போகணும் என்ற மாதிரி தான் யோசித்துக் கொண்டிருப்பார்கள். ஸோ இதில் நீங்கள் யாராவது இல்லை லண்டனுக்கு தான் போகணும், இல்லை கனடாவுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு எதுவுமே என்னட்ட இப்பொழுது வந்து என்னட்ட எதுவுமே உங்களுக்கான தகவல் இல்லை. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் எப்படியாவது வெளிநாட்டுக்கு போயிடணும், போயிட்டு எப்படியாச்சும் உழைச்சி பொருளாதார நிலைமையில ஒரு கொஞ்சமாச்சும் மேலே வந்துடணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் யோசிக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ முழுவதுமாகவே பாருங்க. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இப்போ என்ன விஷயம்ன்றதை முதல்ல பார்த்துடலாம். இந்த விடயம் வந்து எந்த நாட்டுக்கு போறதுக்கு அப்படின்னா சுவிட்சர்லாந்துக்கு போறதுக்கு. நீங்க வந்து கனடா, லண்டன் அப்படின்னு சொல்லி சொன்னா இது வந்து பயன்பெறாது. அதையும் தாண்டி வெளிநாட்டுக்கு எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறவர்களுக்கு சுவிட்சர்லாந்துக்கு போறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கின்றது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வருடம் கடைசி காலாண்டு பகுதியினுடைய நிலவரப்படியே ஏற்கனவே 15 துறைகளுக்கு கிட்ட பணியிடங்கள் வந்து வெற்றிடமாக இருப்பதாக ஒரு தகவல் வந்து வெளியாகி இருந்தது. தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே அந்த பணியிடை வெற்றிடங்கள் வந்து தற்பொழுதும் இருக்கிறதாகவும் நீங்கள் எப்பயுமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுலேயும் குறிப்பாக சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கனடாவில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், லண்டன்ல இருக்கிறவர்களாக இருக்கட்டும், வெறுமனே இந்த இலங்கையில அப்படின்னு இல்லாமல் வேறு வேறு நாடுகளில் இருக்கிறவர்களும் கூட சுவிட்சர்லாந்துக்கு சென்று பணிபுரிய வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும். ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது உங்களினுடைய நாடு ஒருவேளை ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ள இருக்குமாக இருந்தால் உங்களுக்கு வந்து விசா தேவை கிடையாது, நீங்க சுவிட்சர்லாந்துல சென்று வேலை செய்வதற்கு. அப்படி இல்லை, நாங்க இருக்கிற நாடு வந்து இந்த ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ள இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணுவீங்களா இருந்தா இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, உங்களுடைய நாடு ஐரோப்பிய ஒன்றிய தடையில்லா வர்த்தக அமைப்பு நாடாக இருக்குமாக இருந்தால் உங்களுக்குமே விசா தேவை கிடையாது. சரி, இந்த இரண்டு நாட்டுக்குள்ளேயுமே எங்களோட நாடு இல்லையே, உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம நாடு, நாங்க இருக்கிற இலங்கை நாடு வந்து இந்த ரெண்டுக்குள்ளேயுமே வராது. ஸோ எங்களை எப்படி சொல்லுவீங்கன்னா மூன்றாவது நாடு இந்த ரெண்டுக்குள்ளேயுமே வராதாக்கள், ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ளேயும் சரி ஐரோப்பிய ஒன்றிய தடையில்லா வர்த்தக அமைப்பு நாட்டுக்குள்ளேயும் வராதவர்கள் வந்து நீங்கள் சுவிட்சர்லாந்துக்கு சென்று பணிபுரிய வேணும் என்று சொல்லினால் உங்களுக்கு கட்டாயமாக ஒர்க்கிங் விசா வேணும். ஸோ அப்போ இந்த ரெண்டு நாட்டிலிருந்து நீங்கள் சுவிட்சர்லாந்துக்கு போக போறீங்கன்னா நீங்கள் விசா இல்லாமலே சென்று வேலை செய்ய முடியும். ஆனால் இலங்கை போன்ற நாடுகள்ல இருந்து நீங்கள் அங்கே சென்று வேலை செய்ய வேணும் அப்படி என்கின்ற பொழுது உங்களுக்கு கட்டாயமாக விசா வேணும். ஸோ இந்த ஒர்க்கிங் விசாவுக்கு நீங்கள் அப்ளை செய்கிற பொழுது நீங்கள் முதல்ல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இல்லாட்டி உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, சுவிஸ் நிறுவனங்களிடமிருந்து உங்களுக்கு ஆஃபர் லெட்டர், ஆஃபர் கடிதங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களுடைய அந்த வேலைக்கான ஆஃபர் கடிதங்கள் கிடைக்கும். ஸோ அதை வந்து உங்களுக்கு கிடைத்து விட்டதா, அதை வைத்து தான் நீங்கள் வந்து விசாவுக்கான அலுவல்களையுமே நீங்கள் தொடங்குவீங்க. ஸோ அது கிடைத்திருக்கிறதா என்றதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தி உங்களுடைய நீங்கள் யார் மூலமாக நீங்கள் அதனை எல்லாத்தையுமே விண்ணப்பிக்கின்றீர்களோ அதனை உறுதிப்படுத்தி நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு செல்வது வந்து நீங்கள் ஏமாறாமல் இருக்கிறதை உறுதிப்படுத்தி கொள்ளலாம். இதுல இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மூன்றாம் நாடுகள், இலங்கை போன்ற இந்த மூன்றாம் நாடுகள்ல இருந்து நீங்க ஒர்க்கிங் விசாவுக்கு விண்ணப்பிக்கிறதுக்காகவே கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு கடைசி காலாண்டு பகுதியில வந்து இந்த ஒர்க்கிங் விசா பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் இருக்கின்றது தானே, அதை வந்து எளிதாக்குறதுக்கு எண்ணியிருக்கின்றார்கள். ஆகவே உங்களுக்காகவே அந்த ஒர்க்கிங் விசாவுக்கான விதிமுறைகள் என்னென்னவெல்லாம் நீங்க செய்யணும்ன்றதையும் கூட அவர்கள் எளிதாக்குறதுக்கு முன் வந்திருக்கின்றார்கள். ஆகவே யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போய் உழைக்கணும், உழைத்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லி பார்க்கின்றீர்களோ, ஸோ இது ஒரு சரியான வழி. நீங்கள் இப்பயே அதற்கான அலுவல்களை தொடர்ந்து அந்த குறிப்பிட்ட பணியிடங்களுக்கு நீங்கள் சென்று வேலை செய்ய முடியும். ஸோ அப்படி இருக்கிற பொழுது நீங்கள் இந்த 15 துறை இருக்குன்னு சொல்றீங்களே, அதில் என்னென்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். ஸோ அதையுமே நான் இப்போ உங்களுக்கு சொல்லுறேன். அந்த துறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேர் ஸ்பெஷலிஸ்ட் அல்லது nurse, electrician, sales advisor, carpenter, project manager, software developer, polymechanic, health care specialist, service technician, commercial clerk, sanitary installer, logistic specialist, automation specialist, retail trade specialist, cook. ஆகவே இது போன்ற பணிகளுக்கு வந்து வெற்றிடங்கள் இருக்குது. ஸோ இந்த பணி தெரிந்தவர்கள், இதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிந்தால், உங்கள்ட்ட நீங்கள் ஒரு நல்ல சிறந்த குக்காக இருக்கலாம், நல்ல ஒரு தாதியராக இருக்கலாம். ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த தகுதி இருக்குது அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களா இருந்தால் உடனடியாகவே நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் உடனே அப்ளை பண்ணி நீங்கள் வந்து சுவிட்சர்லாந்துக்கு சென்று உங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றி கொள்ளுங்கள். ஸோ இந்த ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காண்டி தான் இன்றைக்கு இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு வந்தேன். ஸோ இது தொடர்பாக நீங்கள் இல்லை இது சம்மந்தமாக உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியணும், உங்களுக்கு இது எங்கே போய் அப்ளை பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் இது சம்மந்தமாக நானுமே தேடி பார்த்துட்டு இதை எப்படி அப்ளை பண்ணுறது என்ற விடயங்களை நான் அடுத்தடுத்த காணொலிகளை தருவேன். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.